Welcome to Velavan Real Estate. பழனியிலிருந்து கோயம்புத்தூர் போகிற நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் போனால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம போயிடலாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸோடு அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் நாலு ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சப்ப தண்ணியோ சால்ட் வாட்டரோ இல்லைங்க, நல்ல தண்ணிங்க. தண்ணி குடிக்கிற மாதிரி நல்ல டேஸ்டான தண்ணி. அதனால தான் காப்புமே அருமையாக பிடிச்சிருக்குங்க. ஒரு கிணறு, ரெண்டு போர்வெல், ஏழரை ஹெச்பி இபி சர்வீஸ் இந்த பூமியில் அமைஞ்சிருக்குங்க. டேம் வாய்க்கா தண்ணி பாசனமும் இருக்குங்க. ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, மொத்தம் இருநூத்தி எண்பது மரம் காப்புல இருக்குங்க. ஒரு மரம் கூட சோட போகாம நல்ல காப்புல இருக்கக்கூடிய தோப்புங்க. ஒரு மரம் தவறாம நல்ல காப்பு. தேங்காயுமே வந்து அறநூறு கிராமுக்கு மேலே வர்ற மாதிரியான காப்பு தானுங்க. அந்த தேங்காய் கூட இப்போ காற்று அடிச்சதுக்கு கீழே விழுந்திருக்குங்க. அந்த தேங்காய் காட்டுறனுங்க. இது போல தோட்டம் வீடு விற்பனைக்கு இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கிற தேங்காய் மார்க்கெட்டுக்கு இந்த தேங்காய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே போகுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு உருட்டான தேங்காய் தானுங்க. மட்டையோட அளவுமே ரொம்ப கம்மி தானுங்க. ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு சொன்னோம்னா நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய தோப்புங்க. மொத்தம் நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து, பொள்ளாச்சியிலிருந்து, உடுமலையிலிருந்து யாராவது தோப்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேஷ்னல் ஹைவேல கீழே இறங்கி டபுள் வே ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டரும் சிங்கிள் வே ரோட்டில் ஒரு கிலோமீட்டரும் வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.